வெல்கம் பேக் டூ பபி யூடியூப் சேனல் மாத்திரலேன்னு சொல்லரு இங்க உஷாருலா இனி நான் சண்டே ஈவினிங் இருந்து வ்ளாக் ஸ்டார்ட் பண்ணது ஈவினிங் இங்கு வந்து சா பரோந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா இன்னும் இங்கில பின்னே இல்லை வரோந்துள்ளேரு அஞ்ச அது மார்னிங் இருந்து ஃபுல் க்ளீனிங் வந்து பிஸி இத்தான் அஞ்சு அது பேகபேக பேஞ்சு கிளாஸ் சாப்பாருதானு நான் தூ ஓட்லேயுது கொடுத்து பரபி இருந்து இல்லாட் அம்மா அக்கனக்கள் ஜோக்குப்பூரம் வரும் சங்களுக்கு எந்த மஸ்து ஷுஷி ஜோக் ஒட்டிக டைம் ஸ்பெண்ட் பண்ண போலி அஞ்சு அது பேக் வேலைபுற ஃபினிஷ் பண்ணா அக்களொட்டிக்ளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண போலது அஞ்சு அது ஏன்னா பேக வேலைபுற ஃபினிஷ் பண்ணப்புகா தினதே அக்கனக்கல் பத்தியர் ரீச் ஆயர் ஜோக்ளிகூல்லு ஊடி பயதனிந்தே ஃபுல்லு ஷாக்கு ஹுலர் பண்ணு எல்லா பைதனே இத்தூன்கொஞ்சூரு மரலாத்திர அக்கள ஃபுல்லு சேஞ்சஸ் அது அந்த ஊடி பத்த நீந்தூ அவ டைம்கு பிள்ளி தக்கல எண்ட்ரி ஆயர் அஞ்சு அது ஜோக்ளிக தூப்பு நல்லா ஜித்தண்டு ஃபஸ்ட் டைம் தூப்பினாக்கள் பிளின்னா نجو پر پات پودبکه 8 انچ نه مړې پدہ د ध्याن منډر مې نه پويږي نه باندې جو کلیم پر دې انچله ته پوي اونچره کله چینج ستیکونه نن تونده د رګې ته پېدات کوون دلړه دې

फस्ट् टैं बर्णी प्लेस्की बन्नबा मीन्दे तु बुता प्रेशितुल्लिल्ले तर्बायिन कैप गान्धु पा अयन अम्म अन्तर् पण मस्तु उत् अनोडप्नुगे बेग ले स्पीड् आपणु अन षो क्लीन् अन्त सज्जिगारिकायपु गन् ಆ ಬುತ್ತಾಯಿ ಅಂಡ್ ತಿನಿ ಅರೆಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಹಾಕೊಂಡು ನಂದು ಮಸಾಲೆ ಪೂರ ಆಲ್ರೆಡಿ ರೆಡಿ ಅಂತದ್ದು ಇದಿತ್ತೆ ಪೇಸ್ಟ್ ಅಂತದ್ದು ಚಿಂತೆ ಸಪ್ರೇಟ್ ಏನು ಅಂತದ್ದು ಹೊರಕದು ತೀದ್ ಟೆ ಹಾಫ್ ಆ್ಯನ್ ಅವರ್ ಕುಡ್ತು ನಮಗೆ ಕಾಯಿ ಪೊಲಿ ತರುಬು ತೈನು ನಮ್ಮ ಏಪಲ್ಲ ಸಜ್ಜಿ ಫ್ರೈ ಅಂತ டேஸ்ட்டு மஸ்தாவோ கொஞ்சம் சைடு ஒஞ்சி க்ரேவியோ வானில்ல க்ரேவித்தது கொஞ்சம் சைட் டிஷ்ஷு எட்ட காம்பினேஷனு சாதித்தேன் பூரா முறைக்கா தீனேன்னு சஜிக்கிற மிக்ஸ் மந்த் சப்ரேட் மந்த்து தீவன்வேன் உக்கோ வாரணை காயப்பற ஈஸியாக அப்புடிங்கு என்னை இனித்த டே இன்ச்சி திரு ஃப்ரெண்ட்ஸ் என்னை வீடியோ நிக்கலே இஷ்டாண்டா உஞ்சி லைக் மனுப்பிலே சப்ஸ்கிரைப் பண்ணப்பலி ஷேர் மண் பிள்ளை ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு வளாக திக்குவே அடையிட்டா டேக் கே ப பாய் குட் நைட்